வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற நேரம். விஷ்ணு ஸ்டூடியோவில் மெட்ராஸில் இருக்கார், நான் சிங்கப்பூரில் இருக்கேன். உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
வணக்கம் சார். ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு, நேயர்கள் கேட்ட கேள்விகள் உங்ககிட்ட கேட்குறேன், அதுக்கான பதில்கள் கொடுங்க சார். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி சிவப்பிரகாசம் சேலையூர் சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு. என்கிட்ட வீடு நேட்டிவ், அதாவது சொந்த ஊர்லேயும் வீடு இல்லை, சென்னையிலையும் வீடு இல்லை. ஆனால் செக்யூரிட்டிஸ், அதாவது ஸ்டாக்ஸில் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டாக்ஸில் 50% இருக்கு, கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் 15% வச்சிருக்கேன், சுகன்யா சம்ருத்தியில் 20% வச்சிருக்கேன், கேஷாக ஒரு 2-3% வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து அவருடைய சேவிங்ஸை பற்றி அவர் சொல்லியிருக்காரு, சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி. அவர் கேட்கறது, இப்போ என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிடவா, என்கிட்ட வீடு இல்லை, எனக்கு வீடுங்கிறது இப்போ ரொம்ப முக்கியம். இது ஒரு காமன் மேனோட கொஸ்டினாவே கூட நம்ம பார்க்கலாம் சார். வீடு இல்லாமல் எப்படி இருக்கிறது அப்படின்றது ஒன்று. ஸோ வீடு புதுசு வாங்கவா, இல்லை இன்னொரு 5-6 வருஷத்துக்கு நான் வந்து ரெண்டல்லையே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அவருடைய ஏஜ் வந்து 43.
ரெண்டலில் 5 வருஷம் இருங்க. உங்கள் சேவிங்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு அசெட்டில் போட்டிங்க, ஃப்ளாட்டில் போட்டிங்கன்னா டெட் அசெட் ஆகும். கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி லோன் வாங்குவீங்க அண்ட் இஎம்ஐ தான் கட்டுவீங்க. இப்போ லைஃப் கம்ஃபர்டபுளாக இருக்குது. தேவையில்லாமல் ரொம்ப விலை கொடுத்து வாங்காதீங்க. அண்டு இப்போ இந்த ரேட்டில் நீங்கள் சென்னையிலேயோ உங்கள் சொந்த ஊர் சேயலூருங்கிறது வந்து தாம்பரம் பக்கத்தில் இருக்கிற ஊருன்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு திரும்பி அசட்டோட வேல்யூ ஏறாது. தயவு செஞ்சு இந்த தப்பை பண்ணாதீங்க. 5 வருஷம் கழித்து என்ன நிலமைன்னு பார்ப்போம். நான் விஷ்ணுட்ட நெட்வொர்த்தை பற்றி பேசின வீடியோ இருக்குது, அதை கீழே போட சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு பாதி காசை போட்டுட்டு மீதி காசை இஎம்ஐ எடுப்பீங்க. நெட்வொர்த் நல்லா இருக்கிற நெட்வொர்த்தை ஜீரோ கொண்டு போவீங்க. ஏன்னா உங்கள் வீடை வந்து இருக்கிற வீடை வந்து நெட்வொர்த்தில் சேர்க்க முடியாது.
சார் அடுத்தது நுங்கம்பாக்கம்ல இருந்து வெங்கட் அப்படின்றவர் கேட்டிருக்காரு, how to identify low value upcoming companies. இன்னைக்கு விலை கம்மியா இருக்கு, நாளைக்கு அந்த கம்பெனி தான் Titan, நாளைக்கு அந்த கம்பெனி தான் ஒரு TCS அப்படின்ற மாதிரியான கம்பெனியை இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதெல்லாம் நீங்கள் படிக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். You should be, நீங்கள் டாட்ஸை கனெக்ட் பண்ண தெரியணும். அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு தெரியணும். சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ் என்னன்னு தெரியணும். அந்த சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ்குள்ளேயே நீங்கள் இருக்கணும். ஆல் that நான் கேள்வி பதில் சொல்லி உடனே வராது. Daily Business Line, Business Standard, Economic Times படிங்க.
ஹிந்து படிங்க. அந்த எந்த பிஸ்னஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அந்த பிஸ்னஸில் டீப் இன்சைட்ஸ் அண்ட் நாலேஜ் கொண்டு வாங்க.
சார், அடுத்தது வந்து ஷெனாய் நகர்ல இருந்து அஃப்ரின் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. நான் லாங் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி இன்வெஸ்ட் பண்றேன். ஆனா ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த பிரச்சனைகள்லாம் என்ன அப்படிங்கறது எங்களுக்கு ஒரு கொஞ்சம் பாயிண்ட் நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நாங்க அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொண்டு போய்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஷார்ட்டானா லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் என்னென்ன பிரச்சனைகளை இன்வெஸ்ட் பண்ணும்போது சந்திப்பாங்க?
Peer pressure, owners pride, neighbours என்விம்பாங்க. அதனால் உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் பார்த்து சந்தோஷப்படணும், மற்றவன் உங்களை பார்த்து பொறாமைப்படுவான். ஆனால் இங்கே என்ன பண்ணுவோம், மற்றவன் ஒரு ஃப்ளாஷி லைஃப் ஸ்டைல் வச்சுருப்பான், நம்மளது வந்து ரொம்ப டிஃபென்சிவ் லைஃப் ஸ்டைலாக இருக்கும். மற்றவனை பார்த்து கணக்கு போட்டு பொறாமை ஜாஸ்தி ஆகும். இது ஒன்று. பக்கத்தில் இருக்கிறவங்க வீடு வண்டி எல்லாம் வாங்குவாங்க, உங்கள் அப்பா அம்மாவே ப்ரெஷர் போடுவாங்க. இதெல்லாம் ரிசர்ச் பண்ணணும். அடுத்தது long periods of under performance இருக்கும். ஃப்ளாஷி ஸ்டாக் வாங்கியிருக்க மாட்டோம், அந்த ஸ்டாக் 2 மாதத்தில் டபுள் ஆகாது, வருஷக்கணக்காக ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும். ஐயோ ஏண்டா வாங்கினோன்னு இருக்கும். இதெல்லாம் it's more mind than matter. அதனால் உங்கள் மைண்டை டேம் பண்ணுறதே ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். நீங்கள் தான் உங்களோட பிக்கஸ்ட் எனிமியாக இருப்பீங்க. உங்கள் மைண்ட் தான் உங்களோட பிக்கஸ்ட் எனிமியாக இருக்கும். பொறுமை தான் வேணும். அந்த பொறுமையை வந்து உங்களை வந்து பிரெயின் சோதனை பண்ணுவோம். ஏன்னா பிரெயின்ங்கிறது வந்து is wired towards short term movements, hard wired. அதனால் லாங் டேர்மில் பேஷண்ட்டாக இருக்காமல் தடுக்கிறது உங்கள் பிரெயின்.
சார், சென்னை நங்கநல்லூர்ல இருந்து சண்முகவேல் அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு. அவருடைய பையனுக்கு 5 வயசாச்சு. நான் எப்போ என் பையனுக்கு ஃபினான்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்கறது, எது ஒரு ஆப்டான ஏஜ்?
இந்த வயசில் பண்ணலன்னா எப்போ பண்ண போகிறீங்க? பஃபட் முதல் ஸ்டாக்கே 10 வயசுக்கு கீழே வாங்கிட்டார்.
சார், சென்னை சேலையூர்ல இருந்து நவீன்குமார் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. என்கிட்ட வந்து ஸ்டாக்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் சேர்த்து ஒரு 8 லட்சம் ரூபாய்க்கு என் போர்ட்ஃபோலியோ இருக்கு. இப்போ இதை நான் அப்படியே வச்சுக்கவா இல்லை கொடுத்துட்டு நான் பாண்டுக்கு மாத்திரவா அப்படின்னு கேட்கிறார்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பாண்டாக கன்வெர்ட் பண்ணுங்கள்.
சார், சென்னை ஆலப்பாக்கம் அப்படின்ற இடத்துல இருந்து சந்திரசேகர் அப்படிங்கிறவர் கேட்கிறார். ரிட்டையர்மெண்ட்டுக்கான பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எது? அதே மாதிரி குழந்தைகளோட படிப்புக்கான பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க? அது எப்படி பிளான் பண்றது?
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரிட்டையர்மெண்ட்டை பற்றி பேசுவோம். உங்கள் அப்பா ஓவர் என் லாட்ரியில் ஏதாவது வீடு கீடு விட்டு போயிருந்தாருன்னா 2010க்கு முன்னாடி வாங்கி அதுலேருந்து வாடகை வரும், நிம்மதியாக இருக்கலாம். 2010க்கு அப்புறம் வாங்கியிருந்தால் அது நட்டமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பாண்ட்ஸ் தான் இம்பார்ட்டண்ட்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு. ஏன்னா மாதம் மாதம் செலவு வரும். மாதம் மாதம் செலவு வரணுன்னா அதுக்கு வட்டி வரணும். வட்டி வந்தால் தான் 1ஆம் தேதி ஆனால் வரணும். அதுக்கு பாண்ட்ஸ் தான் பெஸ்ட்டு மெத்தட். அடுத்தது children's education. Depends on how old your children are. ஒரு 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் தான் இருக்காங்கன்னா நிஃப்டியும் S&P 500 போட்டிங்கன்னா போதும்.
இல்லை அவங்க ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் வந்துட்டாங்கன்னா then you have to look at a different strategy.
Okay sir, அடுத்த கேள்வி வந்து சென்னை நியூ பெருங்களத்தூர்ல இருந்து சேஷல பிரணாவ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஒரு ஃபினான்ஷியல் கோல், எல்லா டீனேஜர்ஸும் ஒரு ஃபினான்ஷியல் கோல் வச்சிருக்கணுமா? தனியா ஒரு ஃபினான்ஷியல் கோல் வச்சிருக்கணுமா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே கம்முன்னு இன்வெஸ்ட் பண்ணிட்டு விட்டுறலாமா? ஏன்னா நிறைய செலவு பண்றோம், இதை வந்து ஒரு நல்ல செலவுன்னு நினைச்சிட்டு ஒரு டிஃபன் காஃபி ரேஞ்சில் இன்வெஸ்ட் பண்றதோட நிறுத்திக்கலாமா? இல்ல எங்களுக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் கோல் இருக்கணுமா?
For any age, tiffin coffee range is best. Treating investment as an expense will take away the pressure from your brain. அதாவது டிஃபன் காஃபி ரேஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு எக்ஸ்பென்ஸாக இன்வெஸ்ட்மெண்ட்டை ட்ரீட் பண்ணிங்கன்னா உங்கள் பிரெயினை ட்ரிக் பண்ணிவிடுவோம். உங்கள் பிரெயினை ட்ரிக் பண்ணிட்டோன்னா லாஸ் ஆச்சுன்னா கூட கவலை கிடையாது. ஏன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை எக்ஸ்பென்ஸாக ரைட் ஆஃப் பண்ணியிருப்பீங்க. வெளில வர்றது ஒரு போனஸாக இருக்கும். ரொம்ப வருஷத்துக்கு பார்க்காம இருந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஷர் கிடச்ச சந்தோஷம் இருக்கும். பிரெயின் ஹாப்பியாக ரியாக்ட் பண்ணும்.
சார், இன்னொரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ரஷ்யால இருந்து க்ரூடை வாங்கி இங்கே ரிஃபைன் பண்ணி ஏன் நமக்கு விற்க மாட்டேங்கிறாங்க, திருப்பி யூரோப்பியன் நேஷன்ஸ்க்கே விற்கிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்னன்னா, கோல்டை வந்து எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் வாங்குறாங்களா, இல்ல ஒரு சில சென்ட்ரல் பேங்க்ஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்களா? ஒரு சில சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து வாங்குறது இல்லை அப்படின்ற மாதிரியான நியூஸையும் படிக்கிறோம். அது ஏன் எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸுமே ஆக்சுவலாக கோல்டை வாங்கணும்ல, if gold is a valuable asset?
Samsung, நீங்கள் நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. சிலத்துக்கு ஆன்சர் இருக்குது, சிலத்துக்கு ஆன்சர் இல்லை. ஃபஸ்ட்டு இந்தியாவில் விற்றா அவர் வந்து நிறைய கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டணும், லாபம் கம்மி. யூரோப்பில் விற்றாருன்னா அவருக்கு லாபம் ஜாஸ்தி. கப்பலில் ஏற்றி விட்டாருன்னா காசை வாங்கி பேக்கெட்டில் போட்டுப்பார். இந்தியாவில் வெறும் இன்கம் டேக்ஸ் கட்டினா போதும். இங்கேனா நீங்கள் வந்து கப்பலை நாற்றணும், க்ரூடை ரிஃபைன் பண்ண பெட்ரோல் டீசலை நாற்றணும், இந்தியா ஃபுல்லாக நாற்றணும். அங்கங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கும், அங்கங்கே தனித்தனியாக ஹேண்டில் பண்ணணும், டீலருக்கு கமிஷன் கொடுக்கணும். இதெல்லாம் ப்ராப்ளம். ரிலையன்ஸ் வந்து பல்க் சப்ளையில் விற்கிறாங்க அங்கங்கே இருந்து. ஸோ நீங்கள் 1000 லிட்டர் ஒரு டேங்கர் 2 டேங்கர் வாங்கினீங்கன்னா ரிலையன்ஸ் உங்களுக்கும் கொடுப்பாங்க. போலண்டு வந்து இயூவில் 2 ஸ்டெப் இருக்குது. Before you come to the common currency, you have to be inside the EU and maintain discipline in budget. Polish government அங்கே இருக்குது. இன்னும் Polish currency is separate. When they dissolve their currency and go into the Euroக்கு accept பண்ணுறச்ச, the ECB will become the most powerful bank.
Sir, இன்னொரு கேள்வி ரெட் ரோஸ் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் தொடர்ந்து கோல்டை வாங்குறாங்க வாங்குறாங்கன்னு நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் யார் கோல்டை விற்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
Who is selling the gold? Now the producers are selling gold and Western investors have been selling gold till last year. Producers, Russia, Chinaவே பெரிய ப்ரொடியூசர்ஸு, அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க பொட்டியில் போட்டுக்கிறாங்க.
இன்னொன்று, வெஸ்டர்ன் யூரோப்லேயும் வெஸ்ட் அமெரிக்காலேயும் நிறைய retail investors till last year gold விற்றுன்னு இருந்தாங்க. அவங்க விற்ற கோல்டெல்லாம் கம்ப்ளீட்டாக சைனாவும் ரஷ்யாவும் அப்சார்ப் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்தியாவிலேயே வந்து ஸ்கிராப் கோல்டு நிறைய பேர் விற்கிறாங்க. ஸோ கோல்டுக்கு பஞ்சமே கிடையாது.
சார், தருண் அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு, நான் ஐடி stocks எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சிருக்கேன், இப்போ இதை திருப்பி உள்ள என்டர் ஆகிறதுக்கு கரெக்டான டைமா அப்படிங்கிறத எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? முன்னாடி நான் வாங்கினதும் கரெக்டான டைம்ல தான் வாங்கியிருக்கேனான்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. So what is your opinion on this?
நீங்கள் எந்த ரேட்டில் வாங்கினீங்கன்னு தான் இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் வாங்கி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா definitely you have made a mistake. If you have bought it in the last one month, you have not made a mistake. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து வீக்காக தான் இருக்கும் and will continue to be weak.
Sir, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நியூஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கோல்டு இன்னும் எவ்வளவு மாசத்துக்கு ஏறும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது நீங்க சொல்லிட்டீங்க. இன்னும் எவ்வளவு மாசத்துக்கு ஏறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
யார் என்ன சொன்னாலும் கோல்டு வந்து அடுத்த இம்மீடியட் 2-3 மந்த்ஸுக்கு ஏறும். ஷார்ட் டேர்மில் கரெக்ட் ஆகும். இந்த ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன்ஸை இக்னோர் பண்ணுங்கள். September 16, 17 America rate cut பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 மீட்டிங் இருக்குது இந்த வருஷத்தில். அங்கேயும் ரேட் கட் பண்ணால் இன்னும் ஏறும். இப்போதைக்கு அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன ஆகுதுங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அமெரிக்கன் எக்கானமி வீக் ஆகிடுச்சு, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா வந்து இது ஏறிடுச்சு, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அங்கே ஏறுது. அங்கே க்ரோத் இருக்கிற மாதிரி இருக்கிற காரணம் ஒன்றே ஒன்று, இந்த ஏஐ ரிலேட்டட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால. அந்த AI related capital investments, data farms, power centre இதெல்லாம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அமெரிக்கா ரிசெஷனில் போயிடும். அதனால் ரேட் கட் பண்ணுறதை தவிர வேறு வழி கிடையாது. அதே சமயத்தில் விலைவாசியும் ஏறும். ஸோ ஒரு ஜெரோம் பவலாக இருக்கிறது இப்போ ரொம்ப கஷ்டம். நம்மளை பொறுத்த வரைக்கும் கோல்டை ரீட்டைன் பண்ணிக்கிறது பெட்டர்.
ஓகே சார், ஸோ இன்னைக்கு இதுதான் கேள்விகள். கோல்டு பிரைஸ் வந்து இன்னொரு 2-3 மாசத்துக்கு ஏறும்னு வேற சொல்லியிருக்கீங்க. இப்போ இருக்கிற ப்ரைஸே கோல்டை வாங்கலாமான்னு நினைச்சு பார்க்கறக்கே பயமா இருக்கு. இன்னும் ஏறும்னு சொல்லியிருக்கீங்க, இன்னும் எங்க போய் முடியும்னு தெரியல. Okay sir, thanks for your time.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.